வணக்கம், நான் உங்கள் மோகனா. சிரிக்க சிந்திக்க விடுகதைகள் வாங்க பார்க்கலாம் குட்டீஸ். அளவில்லா பிறப்பால், அதாவது எப்படி பாருங்க, ஆரம்பமே கொஞ்சம் கொலாப்ஸா இருக்கு. அனலிலே அப்படின்றதுக்கு அவங்க லா போட்டிருக்காங்க. அனலிலே பிறப்பால் ஆகாயத்திலே பறப்பால் அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். அனலிலே பிறப்பால் ஆகாயத்திலே பறப்பால் அது என்ன?
புகை.
கரெக்டாக சொல்லிட்டாங்க, கிளாப் பண்ணுங்க. அனைவருக்கும் அடங்காதது ஆதவனுக்கு அடங்கும், அது என்ன?
ம், சொல்லிட்டா?
தோ குட்டீஸ்
சொல்லிட்டுமா? ஏய் பசங்களா, வேற யாராவது தெரிஞ்சா சொல்லிடுங்க. இல்லை நான் சொல்லிடுவேன், எனக்கு தெரியும்.
சொல்லுங்க அங்- சொல்லுங்க அங்கிள்.
நான் சொல்லிட்டா?
ஆ.
குளிர், கோல்டு.
ஆ, குளிர் வந்து கோல்டா, C O L D cold.
Cool, cool, C மாமா சிஓஓஎல் கூல், இல்லைன்னா சிஓஎல்டி கோல்டு.
ஆமா, ஓ சிஓஓஎல் கூல். பாருங்க,
குளிர்.
ஆட்டி விட்டால் ஆடும் அந்தரத்தில் தொங்கும், அது என்ன?
ஆட்டி விட்டால் ஆடும் அந்தரத்தில் தொங்குமா?
ஆமா, நம்ம பார்க்ல எல்லாம் போனா அது இருக்கும்.
ஆ, அப்படியா? ஆட்டி வைத்தால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா. ஊஞ்சல்.
கரெக்டாக சொல்லிட்டாரு பாருமா. பா யாருன்னா இந்த காலத்துல விடுகதையில பாட்டும் பாடி நம்மளுக்கு வந்து விடு சொல்லுவாங்களா? அது வந்து ஐயா தான் சொல்றாங்க பாருங்க, ஊஞ்சலாம்.
ஊஞ்சல் தானே?
ஆமா.
ம்
ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிரம் விளக்கை அணைத்திடும், அது என்ன?
ம் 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 ம், ஆயிரம் விளக்கை அணைத்திடுமா?
ஆமா.
ஆதவன் மறுபடியும் சொல்ல.
ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிரம் விளக்கை அணைத்திடும், அது என்ன?
ம் ம் ஓகே. ஏய் பசங்களா, உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? நான் சொல்லிட்டா? எனக்கு ஆன்சர் தெரிஞ்சு போச்சு.
ஆ சொல்லுங்க.
ஆ, இருட்டு.
ம், கரெக்ட், இருளு. ஆனா இவர் இருட்டு சொல்லிட்டார், பரவாயில்ல.
ம் டார்க்.
ஆமா.
ம்
ஆத்தாள் சடைச்சி அப்பன் சொரியன் நானே சர்க்கரை குட் சர்க்கரை குட்டி, அது என்ன?
ம் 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 என்னது மறுபடியும் என்னது? அப்பா.
ஆத்தாள் சடச்சி அப்பன் சொரியன் நானே சர்க்கரை குட்டி, அது என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்ல நல்லா இருக்கும்ப்பா. அது தோல் வந்து அப்படியே சட சடையா அப்படியே தோ- அப்படியே சொறி மாதிரி இதுவா இருக்குமா.
ஆ ஆ ஆஹா.
அதை வந்து அப்பன் வந்து அதை தொட்டு பார்க்கும் சொரிச்சியா இருக்குமா.
ம்
ஆனா வந்து அது உரிக்கும் போது அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும்.
பஸ் ஸ்டாண்ட்லலாம் கூட அது விற்பாங்க கவர்ல வச்சு வச்சு.
ம் கவரில் போட்டு விற்பானா? பலாசொல்லையா?
கரெக்ட், பலாப்பழம்.
பலாப்பழம். ஆ ம் ம்
ஆயாள் வீட்டு தோட்டத்திலே பச்சை பாம்பு தொங்குகிறது, அது என்ன?
ஓகே, எனக்கு தெரியும், சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
பசங்களா அவங்க யாராவது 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 யாரும் சொல்லலையாம்மா?
ஆஹா.
நானே சொல்லிட்டா?
ஆ ஆ கரெக்ட்.
ஓகேவா? புடலங்காய். ம்
கடிவாளம் போட்டாலே காலிலே கிடக்கும், அது என்ன?
கடி என்னது என்னது என்னது?
கடி வாளம் போட்டாலே காலிலே கிடக்கும், அது என்ன?
ஆ ஆ ம் ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு தெரியும். வேற யாருக்கா தெரியுமா கேளு.
தெரியாது, நீங்களே சொல்லிடுங்க.
அப்படியா? மெட்டி ஒலி.
கிடையாது, செருப்பு.
ஆ
செருப்பு.
அப்படியா? இரு இருமா, மறுபடியும் சொல்லு.
ஆமா, கடிவா இங்க பாருங்க, கடிவாளம் போட்டாலே காலிலே கிடக்கும்.
ஆ
காலில் என்ன கிடக்குது? செருப்பு தானே கிடக்குது.
சரி, காலில் எப்பவுமே செருப்பு கிடக்குமா?
ஆ தெரியல. கடிவாளம்.
ஆனால் ஆனால் கல்யாணம் ஆகாத பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மெட்டியை போட்டால் அது அங்கேயே கிடக்குமே சாகிற வரைக்கும்.
ஐயோ எனக்கு தெரியாது. சரி இருங்க.
ஆ சரி, ம் ஓகே. ம் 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 ம்
பிறக்கும் போதும் இறக்கும் போதும் இல்லாதது இடையிலே வந்து போகுது, அது என்ன?
ம் பிறக்கும் போதும் இருக்கும் போதும் இல்லாதது இடையிலே வந்து போகுது. பணம்.
இல்ல, பிறக்கும் போது நம்ம கையில இருக்காது அது.
ஆ ம் சரி. இல்லை.
நம்ம சொல்லுவோம், ஐயோ பிறக்க சொல்ல, ஐயோ நான் குழந்தையெல்லாம் பார்க்கும்போது ஐயோ எப்படா உனக்கு வரும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம் பிறக்கும்போது இல்லாதது, பிறக்கும்போது இல்லாதது. மறுபடியும் படி.
பிறக்கும் போது போதும் இறக்கும் போதும் இல்லாதது இடையில தான் அது வந்து நீ வரும்.
ம் பிறக்கும் போதும் இல்லாதது, பிறக்கும் போதும் பிறக்கும் போதும் இல்லாதது இடையில் தான் அது வரும். ஆமாப்பா, பணம் தான்ப்பா. சாகும் போது இப்போ பிறக்கும் போது இல்லாமல் தான் பிறகுறோம், சாகும் போது இல்லாமல் தான் போகிறோம். அப்போ இடையில வர்றது பணம் தானே.
பணத்தை தவிர வேற எதுவுமே இல்லையா?
சரி, நீ சொல்லு.
பல்.
பல்லா?
ம்
இது தப்பு, நான் ஒத்துக்க மாட்டேன்.
பிறக்கும் போது நம்மளுக்கு இருக்கா பல்லு?
இல்லை, ஆனால் சாகும்போது எத்தனை பேருக்கு பல்லோட இருக்கு, பல்லோட செத்துருக்கா நான் கேட்டா?
ஆ தெரியல. ஆக மட்டும் அவங்க பல்லு தான் கேக்குறாங்க ஆன்சர்.
அதுதான் தப்பு, நான் ஒத்துக்க மாட்டேன்.
வெள்ளை.
ம் எங்கள் அப்பா கூட தான் செத்து போனாங்க, பல்லெல்லாம் அப்படியே தான் இருந்தது. எங்கள் கிழவி கூட தான் செத்து போச்சு, எங்கள் மாமியார், பல்லுலாம் அப்படியே தான் இருந்தது.
சரி, வெள்ளை ரோட்டிலே கருப்பு கார் அங்கும் இங்கும் அலையுது, அது என்ன?
ஆ வெள்ளை ரோட்டிலே கருப்பு கார்.
கருப்பு கார் அங்கும் இங்கும் அலையுது, அது என்ன?
ம் வெள்ளை ரோட்டிலே கருப்பு கார், வெள்ளை ரோட்டிலே கருப்பு கார், அங்கும் இங்கும் அலைகிறது, அங்கும் இங்கும் அலைகிறது. வெள்ளை ரோட்டிலே கருப்பு கார்.
கண்.
கண். சூப்பர். ஆ ஓகே.
கிழித்த கோட்டுக்குள் ஓடுகிறான், அவன் யார்?
ம்
கிழித்த கோட்ல போயினேக்கிறான், இடையில போமாட்டான்.
ம் ம்
யாரு?
கிழித்த கோட்டில் போடுகிறான், இடையில் போக மாட்டான்.
ம் இடையில பூந்துரம் போ போக மாட்டான்.
ம்
இடையில பூந்தா ஆபத்துன்னு போக மாட்டான்.
போக மாட்டான். ம் கிழித்த கோட்டிலேயே போகிறான், இடையில போக மாட்டான். பச்சைக்கிளியா?
ரயில்.
ரயில். Okay okay okay. ம் ம் ம்
ஆடுவான் பாடுவான், ஆனால் நகரவே மாட்டான்.
ம்
யார்?
ஆடுவான் பாடுவான், ஆனால் நகரவே மாட்டான். மரமா?
கரெக்ட்.
ம்
அவன் கழற்றிய சட்டையை அடுத்தவர் போட முடியாது.
ம் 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 நான் தெரியும் தெரியும் சொல்லட்டுமா?
யார் அது?
இல்லை வேற யாரும் சொல்கிறாங்களாமா?
தோ தனுஷ் இருந்தா தனுஷ் சொல்லுவான்.
நான் தான் இல்லையே.
அதுதான். அப்ப வேற யாரு? நீங்க தான் சொல்லணும்.
ம் சொல்லிட்டா?
ம்
பாம்பு தோல், பாம்பு சட்டை. ம்
பாம்பு சட்டையில வெறும் பாம்பு தான்.
ம் <laughs> ம் அதான் தோ சட்டை உரிக்குது இல்லைப்பா, அந்த சட்டையை வேற யாரும் போட முடியாதே.
ஊர் ஆமா.
ம்
உருளும் புரளும் தத்தளிக்கும் தாளம் போடும்.
ம் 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 ம்
அது என்ன?
உருளும் தத்தளிக்கும் தாளம் போடும் மத்தளமா?
நாக்கு.
நாக்கு. ஆமாப்பா, உண்மைதான். ம் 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 அப்புறம் ம் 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 ம்
உலகம் உறங்கினாலும் அவன் ஓடி விளையாடுவான். யார் அவன்?
உலகம் உறங்கினாலும் அவன் ஓடி விளையாடுவான். ஹார்ட் ஹார்ட்.
நை.
ம் ம் சரி, குடு குடு.
நம்ம கையில கூட இருக்கும். நம்ம காலைல தூங்கி எழுந்தா மேல கூட பார்க்கலாம்.
ம் ம்
ஐயோ அழிச்சி அழிச்சி, ஐயோ சீக்கிரம் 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 பறப்போம்.
சரி, யாருப்பா? சூரியனா சந்திரனா
சூரியன் சந்திரன் வந்தாலாம் நம்மளுக்கு, சூரியன் சந்திரன் நட்சத்திரம்லாம் வந்தா நம்ம ஏன் பறக்கிறோம்?
நட்சத்திரனா? மறுபடியும் சொல்லு. காத்தா?
ஐயோ அழிச்சி அழிச்சி, டேய் எழுந்திருப்பா கிஷோர், சீக்கிரம் வாப்பா, கிளம்புப்பா, ஸ்கூலுக்கு டைம் ஆகுதெல்லாம் சொல்லுவோம்.
ம் காலங்காத்தாலையா?
ஆமா,
ஆ, காலை மார்னிங். <laughs> என்னது கடிகாரமா?
கடிகாரம். நம்ம தான் மேலே பார்ப்போம், டைம் ஆயிடுச்சு, ஐயோ ஓடு, ஐயோ ஆஃபீஸ் போகணும், மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் கடிகாரம்.
ம் ம் ஆமாம், உண்மைதான்.
உலகமெங்கும் படுக்கை விரித்து உறங்காமல் அலைகிறான்.
ம் ஓகே, எனக்கு தெரியும், சொல்லிட்டா?
அது என்ன? ம் நீங்க தான் சொல்லணும், சொல்லுங்க.
வேற யாருக்கா தெரியுமான்னு கேளு. ம் பா, இது வானம்.
ம் ஆஹா, வானம் இல்லை, கடல்.
ம் ம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், கடல். ம் ஏய் வாடா உட்காருடா.
மாம்ச.
எப்பா அது கொஞ்சம் கட் பண்ணுப்பா ப்ளீஸ்.